ஐயா, ரிஷபராசிக்காரர்கள் வீடு எந்த திசை பார்த்து அமைஞ்சா யோகம் வரும்?
ஏற்கனவே இந்த ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய தகப்பன் தாய் இவங்களே வந்து வீட்டை கட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த நாலாவது வீடு அப்படிங்கிறது காலச்சக்கரத்தில் அஞ்சாவது வீடு, அஞ்சாவதுங்கிறது கலைத்துறை.
ம்.
அப்ப இவங்களுக்கு சொந்த வீடும் இருக்கும், இல்லாம இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நிறைய மேக்சிமம் வந்து இந்த கிழக்கு வடக்கு அப்படிங்கிறது எப்பயுமே தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டத்துக்கு வாரி வழங்குது.
ஆமாங்கய்யா, அதனால தான் எல்லா ரியல் எஸ்டேட் கம்பெனியும் ஃபர்ஸ்ட் புக் ஆகுறது இந்த நார்த்து ஈஸ்ட் மட்டும் தான் புக் ஆகுது.
அதாங்க ஏன் காரணம்? அப்ப நெல்ல கதிர்கள் ஒரு வீட்டுக்கு எங்க அடிக்கும்னா இந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு அடிக்கும், கிழக்கு பார்த்த வீட்டுக்கு அடிக்கும், வடகிழக்கு பார்த்த பிளாட்டுக்கு. இந்த வீட்டுக்கு தான் முதல் ஒரு சூரிய வெளிச்சம், நல்ல அதிர்வு, நல்ல காற்றோட்டம். இது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு சொத்து வீடு இதெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டே இருந்தா கூட கடைசியில மனைவி வந்த உடனே தனி கொடுத்தனம் போயிடுறாங்க. மேசராசிக்காரங்களுக்கு நான் பூஜை ரூம் வச்சு கட்டலான்னு சொன்னேங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் கட்டாதீங்கன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா ரிஷபராசி
ஐயா, எனக்கு நிலமும் இல்லை வீடும் இல்லை, எனக்கு ஒரு வழி சொன்னீங்கன்னா நான் ஒரு நிலமோ வீடோ வாங்கிக்குவேன் அப்படிங்கிற உறவுகள் இருப்பாங்க.
அதாவது ஆனி மாசம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவன் கோயில்ல போய் ஒரு இந்த வாழைப்பழத்தை இவங்க அதிகமா தானம் பண்ணலாம், இவர்களும் சாப்பிடலாம். ஆனா எண்ணி ஆறே மாசத்துல வீடு கட்டிடுவாங்க. இப்படிப்பட்ட பவர்ஃபுல்லோட பவர்ஃபுல் பரிகாரம்.
பவர்ஃபுல் பரிகாரம். அதே மாதிரி வீடு இல்லாதவங்க பரிகாரம் சொல்லிட்டோம். ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன வாஸ்து குற்றம் இருக்கும்?
ம் பொதுவாக வந்து ரிஷப ராசினாவே அவங்களுக்கு குற்றங்கள் வருது அப்படின்னா,
சுகமே சொல்லையா
ஐயா அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, ரிஷபராசிக்காரர்களுக்கு வீடு எந்த திசை பார்த்து அமையணும் ஐயா?
ஓகேங்க ஐயா.
எந்த திசை பார்த்து அமைஞ்சா யோகம் வரும் அவங்களுக்கு?
ம் ஐயா, இந்த ரிஷப ராசி அப்படின்னாவே முதல்ல வீட்டுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய பஞ்சம் இல்லைங்க. முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் பஞ்சம் இல்லைன்னா, ரிஷபத்துக்கு நாலாம் இடம் சூரியன் ஆட்சி பெற்ற வீடு. ஏற்கனவே இந்த ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய தகப்பன் தாய் இவங்களே வந்து வீட்டை கட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க.
உண்மை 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 உண்மை.
இயற்கையாகவே வீட்டை கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி. வீடெல்லாம் வந்து சின்ன மாதிரி கட்டியிருக்க மாட்டாங்க. வீடெல்லாம் முரட்டு வீடு, நல்லா வீடெல்லாம் டைல்ஸ் போட்டு கிரானைட்டு போட்டு நல்லா ஜம்முன்னு வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு நல்ல வீடு தாய் தகப்பனாவே முதல்ல கட்டி வச்சிருவாங்க.
ம், பூர்வீக வீடு இருக்கும், பூர்வீக ஊரில் இருக்கும்.
பூர்வீக வீடே இருக்கும். தாய் இவர் வந்து கஷ்டப்பட்டு கட்டணும்னு அவசியம் இல்லை.
ம்,
ஒரு சிலர் ஜாதகத்தில் குறைபாடுகள் இருக்கவங்கள தான் அது மாதிரி. ரிஷபராசினாவே பொதுவாக வீடு அப்படிங்கிறது சூப்பராக தாய் தந்தையரே வந்து முன்னோர்களே கட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க.
நிச்சயமாங்க. என்னன்னா மைக்ரேட் ஆகி சென்னைக்குலாம் வர்றாங்கல்ல, சென்னை வேற ஊர் போகிறப்ப அங்கேயும் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க.
அங்கேயும் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
அப்போ இவங்க இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த நாலாவது வீடு அப்படிங்கிறது காலச்சக்கரத்தில் அஞ்சாவது வீடு, அஞ்சாவதுங்கிறது கலைத்துறை.
ம் ம்
அப்போ இவங்களுக்கு சொந்த வீடும் இருக்கும், இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நிறைய மண்டபம் கட்டலாமான்னு ஆசைப்படுவாங்க, லாட்ஜு கட்டலாமான்னு ஆசைப்படுவாங்க, அந்த கேளிக்கை விடுதி, உல்லாச விடுதி, இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் கட்டலாமான்னு அதிக ஆர்வம் இருக்கும். அதுக்குள்ளே ரெண்டாவது இவங்க தலையெடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வேலை நிறைய செய்வாங்க. முதல்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து கிட்டத்தட்ட கிழக்கு தலைவாசல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிறைய பேர்த்துக்கு வாரி வழங்கிட்டு இருக்குது. நம்ம நடைமுறையில் பார்த்துருக்குறோம்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு மேற்கு தலைவாசலும் சில பேர் நல்ல சக்ஸஸாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது வடக்கு தலைவாசலும் அவங்களுக்கு யோகத்தை கொடுக்குது.
மேஷத்துக்கும் வடக்கு தலைவாசல் யோகம், ரிஷபத்துக்கும் வடக்கு தலை.
ரிஷபத்துக்கும் யோகத்தை கொடுக்குது. மேக்சிமம் வந்து இந்த கிழக்கு வடக்கு அப்படிங்கிறது எப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டத்துக்கு வாரி வழங்குது.
ஆமாங்கய்யா. அதனால தான் எல்லா ரியல் எஸ்டேட் கம்பெனியும் இல்லைன்னா இந்த ஃப்ளாட்ஸ்லாம் கட்டுறாங்கல்ல, பெரிய பெரிய கம்பெனி ஃப்ளாட் கட்டி விட்றாங்கல்ல, ஃபஸ்ட்டு புக் ஆகுறது இந்த நார்த்து ஈஸ்ட் மட்டும் தான் புக் ஆகுது. அதுக்கப்புறம் தான் அடுத்த திசை. பட் ஃபஸ்ட்டு புக் ஆகுறது நார்த் ஈஸ்ட் தான் புக் ஆகுது.
அதாங்க ஏன் காரணம்? இப்போ ஒரு ஃப்ளாட்டே போடுறாங்கன்னா மக்கள் முதல்ல விரும்புறது யாரை விரும்புகிறாங்கன்னா, ஏன் கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டா இல்லை வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
ம் ம் அது என்ன காரணங்க?
அது என்ன காரணம்னா, இந்த பூமி மொத்தத்தில் இந்த இருபத்தி மூன்றரை டிகிரி பள்ளமாக இருக்குதுங்களா, அதே மாதிரி இந்த வடக்கு கிழக்கு வடகிழக்கு பகுதி சார்ந்த பகுதியிலிருந்து தான் அந்த நல்ல காந்த விசை கதிர்கள் வந்து அந்த எனர்ஜி பவர் வந்து இந்த வடக்கு கிழக்கு வடகிழக்கு நோக்கி தான் வருது.
ம் ம்
அப்போ நல்ல கதிர்கள் ஒரு வீட்டுக்கு எங்கே அடிக்கும்னா, இந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு அடிக்கும், கிழக்கு பார்த்த வீட்டுக்கு அடிக்கும், வடகிழக்கு பார்த்த ஃப்ளாட்டுக்கு. இந்த வீட்டுக்கு தான் முதல் ஒரு சூரிய வெளிச்சம், நல்ல அதிர்வு, நல்ல காற்றோட்டம், இதெல்லாம் இதுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் பின்னாடி மற்றதுக்கு போகும்.
ம் ம்
அதனால தான் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஃப்ளாட்டு போட்டோம்னா கிழக்கு வடக்கு முதல்ல ஃபஸ்ட்டு இருக்குதா, இதெல்லாம் இல்லைன்னா தான் நம்மகிட்ட போனால் போகுது, ஏதோ ஒன்று தெற்கோ மேற்கோ கிடைக்கிறத வாங்கிக்கலாமே, இல்லைன்னா இது விட்டாலும் போயிருமேன்னு நினைக்கிறாங்க.
ம் வாடகைக்கு விடுறதுக்கு
அந்த அளவுக்கு வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே கிழக்கு ஃப்ளாட்டும் ரொம்ப யோகத்தை கொடுக்குது. நம்ம நடைமுறையில் மேற்கு பார்த்ததும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. வடக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு தலைவாசலும் இவங்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை வாரி கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒன்று. இதில் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த கிரகம் சுக்கிரன் இருக்குது பார்த்தீங்களா. இவங்க என்னதான் வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு சொத்து வீடு இதெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டே இருந்தால் கூட கடைசியில் மனைவி வந்த உடனே தனி கொடுத்தனம் போயிடுறாங்க.
இல்லை, போய் தான் ஆகணுன்றாங்க, வீட்டில் வைக்காதீங்கன்றாங்க.
ஏன் அப்படின்னா ஒரு விஷயம், அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து ரிஷபத்திலிருந்து நம்ம எண்ணி வரக்கூடிய இடத்த வந்து பார்த்தோம்னா அந்த நாலு ரிஷபம் ரிஷபம் ஒன்று, அதுக்கடுத்தது மிதுனம் ஒன்று, கடகம் ஒன்று, சிம்மம்.
மிதுனம் ரெண்டு.
எப்பயுமே நாலு அப்படின்னாவே நாலு பத்துனாவே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாதது.
ம்
இப்போ நாலு பத்துனா பிடிவாதம், அட்டாச்மெண்ட் பண்ணாது. அப்போ இந்த மனைவி அப்படிங்கிற ரிஷபராசி அதிபதியோட மனைவியா சுக்கிரன் வந்ததுக்கப்புறம் நம்ம தனி கொடுத்துன்னு போகணும், இவங்க எவ்வளோ பெரிய வீடு வச்சிருந்தாலும் வேணாம், நம்மளுக்குன்னு ஒரு வீட்டை கட்டி ஆகணும் அப்படின்னு அந்த எண்ணங்கள் வர்றதே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தனியாக மனைவி அமைந்ததுக்கப்புறம் மனைவிக்குன்னு ஒரு வீடு கட்டணும்னு இயற்கையிலே அவங்களுக்கு ஒரு எண்ணம் உருவாகிரும்.
ம் ம்.
அவங்க அதே மாதிரி ஒரு வீட்டை கட்டுவாங்க, நல்லா ஆடம்பரமாக பண்ணுவாங்க. அவர்களுக்கு வீடு அப்படிங்கிறது பூர்வீக சொத்துலேயே வீட்டை கட்டக்கூடிய யோகம் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. நீங்கள் இந்த மேஷ ராசிக்கு பூஜை ரூமை கட்டினா நல்லா இருக்கும். நீங்கள் அது மாதிரி ரிஷப ராசிக்கு என்ன இருக்குது?
ஐயா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு முதல்ல நிலத்துக்குண்டான கிரகம், முதல்ல நம்மளுக்கு நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். நிலத்துக்குண்டான கிரகமே செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நீசமாகிறார் அப்படின்னா ரிஷபத்துக்கு மூணாம் இடத்துலேயே நீசமாயிடுறார். அதாவது நாலாம் இடம் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு மூணாம் இடம் நீசமாகி போயிடுறாரு.
பன்னெண்டாம் இடம். நாலுக்கு பன்னெண்டு.
ஆ நாலுக்கு மூணு பன்னெண்டாம் இடமா போயிடுது.
ம் ம்
அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா அதனோட செவ்வாய் அப்படின்னா நம்மளுக்கு திசைகள்லேயே தெற்கு திசை தான் செவ்வாயை குறிக்கிறது. அப்போ இந்த தெற்கு திசையில் அவங்களுக்கு ஒரு ஃபால்ட் வந்துடும்.
ஓ
தெற்கு திசை ஃபால்ட்டுனா என்ன சொல்கிறோம்? தெற்கு அப்படின்னாவே உயரமான திசைகள்னா தெற்கு மேற்கு தான், தென்மேற்கு தான். அவங்களுக்கு இந்த தெற்கு மேற்கு தென்மேற்கு உயரம் இல்லாமல் அவங்க வீட்டு ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி ஓட போகிறது, இல்லைன்னா வாய்க்கால் இருக்கிறது, இல்லை இடம் பூமியே இயற்கையாக பள்ளமாக்குது அமைஞ்சிறது, இப்படிப்பட்ட மனைகளில் சில பேர் சிக்கிக்குவாங்க.
ம் அது என்ன பண்ணுங்க அப்படி சிக்கிட்டேன்?
அப்போ இவங்க என்ன அது என்ன பண்ணும் அப்படின்னு போட்டோம்னா, முதல்ல தெற்கு மேற்கு பள்ளமானாவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி குறையுங்க ஐயா, வளர்ச்சி குறையும்.
ம்
வியாபாரம் அப்படிங்கக்கூடிய செய்கிற வியாபாரத்தில் தோல்வி முகத்தை கொடுக்குது. நிறைய பேர்த்த பார்த்துருக்குறோம். வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாமல் போகிறாங்க. கூட்டாளி ஏமாத்திடுறாங்க. கூட்டாளி தன்னுடைய பிஸ்னஸ் பண்ணுற விஷயத்தில் கூட்டாளி ஏமாத்திடுறாங்க. அடுத்தது வந்து தெற்கு அப்படிங்கிறது மூத்த சகோதரன் சகோதரி வர உறவுகளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் நல்லா இருக்கிறானா இப்படி இருக்கானா அப்படின்னு அவங்கக்கிட்ட கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போடக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய உருவாகுது.
யார் கூட பிறந்தவங்களேவா?
கூட பிறந்தவங்களே வந்து இந்த சொத்துக்காக கோர்ட்டு கேஸ் இது மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரிங்க இந்த ரிஷப ராசிக்காரவங்க நான் பெரும்பாலும் சொல்லலை, ஒரு சில பேர் அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு இருக்க முதலீட விட்டுறாங்களே, இல்லை இருக்க ஒரு சேஃபாக வச்சிருக்க ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் விட்டுறாங்களே, அதுக்கு இந்த வாஸ்து பிரச்சனை காரணமாக இருக்குமாங்க?
ஐயா உண்மையாலுமே தான். ஏன்னா ரிஷப ராசியோடைய அதிபதி ஆறுக்குடையவர் அவரே தான்.
ஆமாம்
இவங்களுக்கு பிரச்சனை வேற யாருமே தேவையில்லைங்க, இவங்களே பிரச்சனையை உருவாக்கிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படின்னா இவங்களுக்கு அந்த ஆசை அப்படிங்கிறது, இதை போட்டால் ஒன்றை போட்டால் ரெண்டு எடுக்கலாமா, ரெண்டை போட்டால் நாலு எடுக்கலாமா அப்படின்னு.
ஆ சேஃபாக வச்சிருந்த அமௌண்ட்டை கொண்டு போய் போட்டுடுறாங்க.
இப்போ கஷ்டப்பட்டு ஒரு சம்பாதிக்கிறப்ப ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ ஆனால் நம்மளுக்கே ஒரு அனாமத்தா ஒரு பணம் வந்து நமக்கு என்ன வரும், அதை வந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டில் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு அவங்களுடைய ஆசைகள்னால என்ன ஆகும்னா அவங்களுக்கு அவங்களே விரயமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அகலக்கால் இவங்க வைக்காமல் இருந்தாங்கன்னா உண்மையாலுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. அந்த வாஸ்து பிரச்சனை அதை தூண்டி விடுமான்னு கேட்குறேன் இந்த தென்மேற்கு.
ஆமாம், கண்டிப்பாக தூண்டி விடுங்க.
ஆ
வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நான் பூஜை ரூம் வச்சு கட்டலான்னு சொன்னேங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நான் கட்டாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ரிஷபராசி எட்டு கூடையவர் குரு.
ம் ம்.
ஆல்ரெடி சுக்கிரனுக்கும் குருவுக்கும் மேட்ச் ஆகாது.
மேட்ச் ஆகுது.
அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க வீடு நான் பெருசாக கட்டுறேன்னு சொல்லி தயவுசெய்து பூஜை ரூம் உள்ளே வச்சு நீங்கள் கட்டாதீங்க. பூஜை ரூம் வையுங்க, அதுக்குன்னு ஒரு பிரேம் மாதிரி கடையில எல்லாம் விற்கிதில்ல, அது மாதிரி ஒரு கப்போர்டு மாதிரி வச்சு பண்ணுங்க. தனியாக ரூமுங்கிறத வச்சு நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் முதல்ல சிறப்பான பலனை கொடுக்காது. தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் நிறைய பாதிப்புகளை கொடுப்பீங்க கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி எழுத்துப்பூர்வமான விஷயத்தில் நிறைய சிக்கிக்குவாங்க. பூஜை ரூம் வச்சு கட்டினவங்களை நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்குறேன். ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க ரிஷபராசிக்காரங்க.
ஓ!
ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துல உச்சமாயிடுறாரு. எதுலைன்னா ரிஷபத்துக்கு மூணில். அப்போ மூணாம் இடங்கிறது டாக்குமெண்ட்டு, கையெழுத்து, பத்திரப்பதிவு, ரிஜிஸ்ட்ரேஷன், ஜாமீன், இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாமே பூஜை ரூம் வச்சு வீடு கட்டினவங்க நிறைய பாதிப்புகளுக்கு போகிறாங்க. அதுக்கு மேலே அவங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கிறாங்க.
ம்.
அதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
பொதுவாக ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயமா அமையும்.
நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா. ஐயா நான் மேஷத்துக்கு கேட்ட மாதிரி ரிஷபத்துக்கும் கேட்டுறேன். ரிஷப ராசிக்காரங்க வீடு கட்ட போகிறவங்களும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை நிலம் வச்சிருக்கவங்களும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐயா எனக்கு நிலமும் இல்லை, வீடும் இல்லை, எனக்கு ஒரு வழி சொன்னீங்கன்னா நான் ஒரு நிலமோ வீடோ வாங்கிக்குவேன் அப்படிங்கிற உறவுகள் இருப்பாங்க ரிஷபத்தில்.
இல்லை இல்லை அருமையான விஷயங்க இது. நம்ம சொன்ன மாதிரி அதை ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், நேற்று இன்று நாளை தெய்வ வழிபாடு, ஒரு உயிரோட்டமான மரங்களை வளர்க்கிறது தான தர்மம்.
ம். ம்.
அப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்க இது நம்ம சொல்கிறதுக்கு இந்த பரிகாரம் சொல்கிறப்ப ஒரு சிம்பிளாக தெரியும், ஆனால் வேல்யூபிள் அதிகமாக தெரியும்.
ம். ஆமாம் ஆமாம், அதுதான் சார் எஃபெக்டிவாக இருக்கும்.
அதாவது ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவன் கோயிலில் போய் ஒரு அபிஷேகம் பண்ணிடுங்க, நீர் அபிஷேகம் பண்ணிடுங்க.
ம். ம். ஃபஸ்ட்டு ஆ அது நேற்று.
நீ நேற்று அந்த நீரை வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ.
வாங்கிட்டு வந்து உங்கள் இடத்துலையே ஒரு வாழை மரத்தை வச்சு அந்த அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த நீரை இந்த வாழை மரத்துக்கு ஊற்றி நீங்கள் வளர்த்த வளர்த்த உங்களுக்கு வீடு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஏற்பட்ட தடையாக இருக்கட்டும், குற்றமாக இருக்கட்டும், குறையாக இருக்கட்டும், வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அற்புதமாக அமையும்.
ம். ம்.
ஒன்று, இவங்க இது வந்து தெய்வ வழிபாடுகளில் இந்த வாழை மரத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி வளர அது உயிருள்ள ஜீவனாட்ட அந்த வீடு மேலே எழும்பிடும்.
ம். ம். ம்.
இந்த வாழை பழத்தை இவங்க அதிகமாக தானம் பண்ணலாம்.
ஓ, மேஷத்துக்கு நாவல் பழம் மாதிரி இதுக்கு வாழைப்பழம்.
இது வாழை மரத்தை வாழைப்பழத்தை தானம் பண்ணலாம், இவர்களும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு இது சூரியனுக்கு இது கொஞ்சம் நல்ல சிறப்பு இல்லை. சிறப்பு இல்லைன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், வலுவில்லை அப்படின்னா அது மறைஞ்சு போயிட்டாரு, சூனியத்தில் மாட்டிக்கிட்டாரு சூரியன் அப்படின்னா அவர்கள் சாப்பிடக்கூடாது. ஆனால் அவர்கள் தான தர்மங்களை பண்ணலாம்.
ம்.
அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வாழைப்பழத்தை இல்லை வாழைப்பழத்தை கலந்த ஒரு செய்யறது, இதெல்லாமே ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ஒரு பஞ்சாமிர்தம் செஞ்சு கூட கொடுக்கலாம்ல அந்த.
பஞ்சாமிரதம் கூட செஞ்சலாம். இன்னும் கூட என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதம் செஞ்சு பாருங்களேன். வீடு இல்லாதவங்க, நிலம் இல்லாதவங்க, வீடு கிடைக்காதவங்க சிவன் கோயிலுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு பஞ்சாமிரதம் அபிஷேகம் மட்டும் நீங்கள் பண்ணி தான தர்மத்தை பண்ணி பாருங்க, எண்ணி ஆறே மாசத்துல வீடு கட்டிடுவாங்க.
ம் ம்
இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லோட
பவர்ஃபுல் பரிகாரம்.
பவர்ஃபுல் பரிகாரம், தெய்வ வழிபாடுகள் சார்ந்த பரிகாரம். மிக நல்ல அற்புதமாக வேலை செய்யுங்க.
ம் ம் ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கு தானம் கொடுக்கணும்?
ஐயா, ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ட்ரெஷரி அப்படிங்கிறோம்ல, அந்த சார் நிறை கருவூலம் அப்படிங்கிறோம், அதில் அந்த கடைநிலை ஊழியர்கள்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வாழைப்பழத்தை தானம் பண்ணுறப்ப இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய வாஸ்து குற்றங்கள், நிலம் அமையாதவங்களுக்கு நிலம், வீடு கட்ட முடியாதவங்களுக்கு வீடு, இது எல்லாமே அந்த ட்ரஸ்டரியில் இருக்கக்கூடிய அந்த கடைநிலை ஊழியர்களுக்கு நீங்கள் தானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை வாரி வழங்குதுங்க ஐயா.
கருவூலம். ஆமாம் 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 ஆமாம். என்ன வாழைப்பழம் கொடுக்கணும்? செவ்வாழை, எந்த வாழைப்பழம்னா கொடுக்கலாம்.
ஐயா, எந்த வாழைப்பழமும் கொடுக்கலாம். நான் இங்கே செவ்வாழைப்பழம் அப்படிங்கிறதால இல்லை, இன்னும் கூட அந்த ட்ரெஷரி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு வாழைக்கன்று தானமாக அவங்களுக்கு இடம் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் கூட கொடுத்து வளர்த்த சொன்னாலும் அதுவும் யோகத்தை கொடுக்கும். வாழைப்பழத்தை தானம் பண்ணாலுமே இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
நிச்சயமாக ஐயா. இப்போ நம்ம நிலம் வச்சு வீடு கட்டுறவங்களும் சொல்லிட்டோம், அதே மாதிரி வீடு இல்லாதவங்க பரிகாரம் சொல்லிட்டோம். ஆல்ரெடி வீடு கட்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன வாஸ்து குற்றம் இருக்கும்?
ம் ஐயா, பொதுவாக வந்து ரிஷப ராசினாவே அவங்களுக்கு குற்றங்கள் வருது அப்படின்னா எந்த திசையில் குற்றம் வரும்னு மட்டும் நீங்கள் எதிர்பாருங்களேன். வடமேற்கு மூலையில் தான் அவங்களுக்கு குற்றங்கள் அதிகமாக வரும்.
ம்
ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது வடமேற்கு மூலை. இந்த வடமேற்கு மூலையில் தான் அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, தெரு வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு குத்தும், அதை பார்க்காம வீடு வாங்கிடுவாங்க.
தெருக்குத்தா?
தெருக்குத்து வடமேற்கு மூலையில் வந்து தெரு ஒன்று குத்திரும்.
Okay okay. ஆ, இந்த முக்கு மாதிரி வருமே அது வாங்கய்யா.
அது இல்லை இல்லைங்க, அந்த இடத்துலயே வந்து இப்போ ஒரு வீடு வடக்கு பார்த்து வீடு கட்டுறாங்கன்னா அதில் வந்து ரெண்டு மூலை இருக்கும். ஒன் சைடு ஈசானிய மூலைன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று வடமேற்கு மூலைன்னு இருக்கும். இந்த ஈசானிய மூலையில் வர தெருக்குத்து இன்னொரும், வாயு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து குத்தும். அப்போ இந்த வடக்கு பார்த்ததுக்கு வாயு மூலையிலிருந்து வந்து இவங்க இடத்த பார்த்து நேராக ஒரு ரோடு வந்து அப்படியே இடிக்கிற மாதிரி வரும்.
ஆ ஆ
அப்படி வரக்கூடிய இடங்கள் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் சில பேர்த்துக்கு அமைஞ்சிரும். அது அப்படி அமைஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஒரு நாள் நாளாவது ஒரு ஸ்டேஷன் பக்கம் போய் நிற்கிற மாதிரி, வசதி வாய்ப்பு இருந்தால் பேசி தீர்த்துக்கிற மாதிரி, கொஞ்சம் வசதி இல்லாத ஆளாக இருந்தாலும் ரெண்டு நாள்னாச்சும் உள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி கணவன் மனைவியிடையே ஒரு கருத்து வேறுபாடு, இது எல்லாமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். அதே மாதிரி படிக்கட்டு வந்து தப்பு தப்பாக போட்டுருவாங்க.
ம்
இந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு தப்பு நடக்குதுன்னா படிக்கட்டு வடகிழக்கில் போட்டுறது, இப்படி நீஸ் தவறான ஒரு பகுதியில் படிக்கட்டு போட்டு அவங்களுடைய வளர்ச்சி அவங்களே வீணடிச்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்கார வீடு கட்டினவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு வந்திருக்குது. நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் கிளைண்ட்டுக்கிட்ட.
ம் ம் நிறைய தகவல் ஐயா ரிஷபராசிக்கு வாஸ்து சார்ந்து.
ஓகேங்க,
நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
ரொம்ப நன்றிங்கய்யா, சிறப்புங்கய்யா.